அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. நமக்கு இந்த காலகட்டத்தை, இந்த சனியுடைய வக்கர பெயர்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சமாளிக்கணும்னா அது என்ன பெரிய விஷயமா? நம்ம நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், ஏன் நம்ம வீட்டில் உள்ளவங்கள சமாளிக்கிறோம், எதிர சந்திக்கிறவங்கள சமாளிக்கிறோம். எவ்வளோ எவ்வளோ வேலைகள் எல்லாம் நம்ம பார்த்து எத்தனை பேரை நாம் வந்து சமாளித்து இந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். சனி பகவான் நம்மளை என்ன பண்ண போகிறார்? நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் உள்ளவங்களை விடவா சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட போகிறார்? ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க நான் பேசுகிறத. ஏன் பயப்படணும் சனி பகவானை நினச்சி? உண்மையிலேயே சனி பகவானை நினச்சி பயப்படவே வேண்டாம். அந்த பகவான் நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர். அதனால தான் அவருக்கு ஈஸ்வர பட்டம் கிடைச்சிருக்கு. அவர் நமக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். முதல்ல அதை நம்புங்க. சனி வக்கர பயிற்சி ஆயிட்டார், சனி பயிற்சி ஆயிட்டார், எனக்கு ஏதோ சிரமம் வந்துடும், ஏதோ என்னுடைய பேலன்ஸ் குறைஞ்சிடும், என் வாழ்க்கையோட தரம் மாறிடும், தடுமாறிடுவனோ, தொழில் ஆரம்பிக்காமல் இருந்துடலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதாவது சங்கடத்தில் விழுந்துருவனா, கஷ்டப்பட்டுருவனா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலே ஒரே பதில், சனி கெடுக்க மாட்டார். அவ்வளோதான், ஒரே பதில் தான். நம்ம எதெல்லாம் சமாளிக்கிறோம்? நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க நம்மளை கெடுக்காமல் இருந்தால் போதும். யாராவது இந்த உலகத்தில் நம்ம சார்ந்தவர்கள் நம்மக்கிட்ட நேரடியாக உண்மையை பேசி பார்க்குறீங்களா? பேச முடியுமா? பேச மாட்டாங்க. இவங்கள்ட்டேருந்து சனி பகவான் நம்மளெல்லாம் காப்பாற்றி கொடுத்தாலே போதுமானது. இன்னும் ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கையில் பணம் மட்டும் இல்லாமல் இருந்து பாருங்கள். உன் பணம் இல்லைன்னா அந்த வீட்டில் உள்ளவங்களே மதிக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, பணம் சம்பாதிக்கிறத யோசிக்கணும். பணம் சம்பாதிக்கிறத தக்க வச்சுக்கிறத யோசிக்கணும். அதை விட்டு சனி கெடுப்பாரா, சனி நம்மளை பழி வாங்கிடுவாரா, சனி நம்மளை ஏதாவது சிரமப்படுத்திடுவாரா, அதை யோசிக்க வேண்டாம். சனி கொடுக்கறதுக்காக உள்ள கிரகம், நமக்கு நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம். இதை விட இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, இப்போ நீங்கள் இப்போ கோவப்படுறது இல்லைன்னு ஒரு அந்த ஆங்கர் கேட்குறாங்க. அதுக்கு அந்த நபர் சொல்கிறார், இயக்குனர் நெல்சன், இந்த ஜெயிலர் படம் எடுத்தார் அவர். கோவப்பட்டு என்னங்க பலனு? ஒரு பலனும் இல்லைங்க.
யாரும் மாற மாட்டேங்கிறாங்க. கோவப்படுறதுனால அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, கோவப்பட்ட நாம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னார். ரொம்ப அற்புதமான கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கருத்தை அவர் என்னைக்கு வாங்கிக்கிறாரோ அன்னிலேருந்து அவர் நல்ல மனுஷன், நல்ல நேரம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ நமக்கு நல்ல நேரம் என்ன? ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிக்கணும். அதில் முதல்ல எந்த தடை வந்தாலும் பயப்படாதீங்க, சம்பாதிக்கிறதுக்காக தயாராக இருங்க. எவ்வளோ கோபம் வந்தாலும் சரி, அந்த கோபத்தினால தான் நமக்கு கஷ்டம் வரும். இந்த எதிராளிகளை பார்த்து கோபப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை மட்டும் மனசில் நிறுத்திக்கிட்டு சனி பகவான் என்ன சொல்கிறார், அவர் என்ன செய்ய போகிறாருங்கிறத இப்போ நாம் பார்ப்போம். துலா ராசி, சனிக்கும் துலா ராசிக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. யார் வேணாலும் சனிக்கிட்டேருந்து விலகலாம், துலா ராசி மட்டும் விலகவே முடியாது, கொஞ்சம் கூட விலக முடியாது. ஆமாங்க, யாரா நீங்கள் வேணால் சவால் விடுற, துலா ராசிக்கு ஒரு சவால். யாராவது கெட்டு போகணும்னு நீங்கள் நினச்சி பாருங்கள், யாராவது அழிஞ்சு போகணும்னு நினச்சி பாருங்கள். அவ்வளோ தூரம் போக வேணாம், யாராவது கீழே விழுன்னு நினச்சி பாருங்கள். இவன் வீணாக போகணும், கீழே விழணும், இவனுக்கு இது கிடைக்கவே கொடுக்க கிடைக்கக்கூடாது அப்படின்னு சும்மா நினச்சி மட்டும் பாருங்களேன். உங்களுக்கு நாலு நாள் டைம். நீங்கள் நினச்சி பார்த்து ஒரே வாரத்தில் அது உங்களுக்கு நடந்துடும். ஒருத்தவன் கீழே விழணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விழுந்துடுவீங்க. ஒருத்தவனுக்கு ஒன்று கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சா அது உங்களுக்கு கிடைக்காம போயிடும். என்ன சார் இது? ஆமாம், உண்மைத்தேன், அதுதான் உண்மை. துளாராசியால் மறந்தும் கூட ஒருத்தவனுக்கு தீவினை நினைக்க முடியாது. அப்படி யாரா யாரையாவது நீங்கள் திட்டினா கூட பத்து நிமிஷத்தில் நீங்கள் அழுதுருவீங்க வேற ஒரு ரூபத்தில். யாராவது நைய புடைக்க திட்டிடுறீங்கன்னு வச்சுங்க, வீட்டில் உள்ளவங்களே திட்டிடுறீங்க, உங்கள் பிள்ளைகளை திட்டிடுறீங்க, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை திட்டிடுறீங்க, இவ்வளோ வருத்தப்பட வச்சிடுறீங்கன்னா அரை மணி நேரம் இல்லை, அதிகபட்சம் ஆறு நாளுக்குள்ளே நீங்கள் அழுதுருவீங்க. அட ஏங்க, அதனால என்ன பண்ணணும்? துளாராசிக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய குணம், உங்களை சந்தோஷப்படுத்திக்கணும். இன்னொருத்தனை திருத்துறதுக்கு முயற்சியும் பண்ணக்கூடாது, இன்னொருத்தனை வந்து திட்டுறதுக்கு முயற்சியும் பண்ணக்கூடாது. நீங்கள் நியாயமாக திட்டினா கூட அதுவும் நமக்கு பிரச்சனையாக வரும். அதனால் என்ன சொல்லுவாங்க, குழந்தைக்கு பசி எடுத்தால் பால் கொடுக்கணும், குழந்தைக்கு பசி எடுத்தால் ப சாப்பாடு கொடுக்கணும், குழந்தைக்கு பசி எடுத்தால் தூக்கம் வந்தால் தூங்க வைக்கணும். இவ்வளவுதான் உங்கள் வேலை. ஏன் உனக்கு இப்போ பசி எடுக்குது, நீ மனுஷனா நீ அப்படின்னு கேட்க முடியாது. அப்போ பாருங்கள், துளாராசிக்கு எவ்வளோ பெரிய சிக்கலை சனி பகவான் உண்டு பண்ணி கொடுக்குறார். என்னங்க இது நியாயம்? எல்லாரும் வாய்க்கு வந்த மாதிரி திட்டுறாங்க, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, அவங்கெல்லாம் ஒரு குறையும் இல்லை, ஆனால் எங்களுக்கு இப்படி ஒரு கொடுமையா? ஆமாம், ஏன்னா சனி உச்சம் பெற்ற வீடு. அப்படின்னா துளாராசிக்காரர்கள் எவ்வளோக்குள்ள நேர்மையாக, எவ்வளோக்குள்ள உங்களுடைய அன்புக்கு அன்பாக இருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நன்மை. இன்னிலேருந்து துளாராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த சனி வக்கர பயிற்சிக்கு முன்னாடி நான் சொல்கிற ஒரே ஒரு செய்தி, யாரையுமே கொஞ்சம் கூட அவங்கள வந்து நீங்கள் ஏதாவது அழிக்கணும்னு நினைக்கவே வேண்டாம். இல்லை வரு அவங்க வருத்தப்படணும், ஒரு நாளாவது அவங்க வருத்தப்படணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் நினச்சா அவன் வருத்தமே படமாட்டான். இதுதான் உங்களுக்கு கிடைக்கிற, உங்களுக்கு பரிசு எப்படி கிடைக்கும்? அவன் சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருப்பான். உங்களுக்கே கோவம் வந்துடும், போ கடவுளே, என்ன அவன் அவ்வளோ கஷ்டப்படுத்தினான், ஆனால் அவன் வருத்தமே படுற மாதிரி நீ செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு கடவுள் மீதே உங்களுக்கு கோவம் வந்துடும். இப்போ இந்த வக்கர பயிற்சி காலத்தில் எல்லாரோடையும் நெருக்கமாக பழகுங்க, அன்பாக பழகுங்க. இது ஃபஸ்ட்டு. ஆனால் நெருக்கமாக பழகுங்க, அன்பாக பழகுங்கன்னு சொன்னேன். ஆனால் யாருடைய உரிமையிலையும் தலையிடாதீங்க, யாரையும் திருத்தறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, யாருக்கிட்டையும் எதிர்பார்ப்புகளை உண்டு பண்ணிக்காதீங்க. ஒருத்தன் கேட்பான், உனக்கு என்ன வேணும்னு. எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, அன்பு இருந்தால் போதும்னு சொல்லிடுங்க. உங்களை கேர் பண்ணிக்கிங்க, டேக் கேர் சொல்கிறோம் இல்லையா, உங்களை கேர் பண்ணிக்கிங்க, உங்களை பார்த்துக்குங்க, உங்களை அழகுபடுத்திக்கிங்க, உங்களை உங்களுக்காக பொருட்கள் வாங்கிங்க. அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் என்னென்ன சொல்கிறோமே, ஸ்னாப்டீல் எல்லாத்துலேயும் இந்த ஆன்லைனில் உங்கள் வீட்டுக்கு ப்ராடக்ட் வருதுன்னா அது உங்களுக்கு தான் வரணும். இந்த சனி பயிற்சி வக்கர பயிற்சியை முன்னிட்டு துளாராசிக்கு நான் கொடுக்குற ஒரு சபதம், இதை நீங்கள் எடுத்துக்கிறீங்க, சபதமாக எடுத்துக்கோங்க எங்கள் பிள்ளைங்க. இது வரைக்கும் உங்கள் வீட்டுக்கு ஆன்லைன் மூலமாக எது வேணாலும் வந்திருக்கலாம், யாருக்கு வேணாலும். இனிமேல் நீங்கள் போடுறது உங்கள் உங்கள் ஃபோனில் அமேசானில் போட்டாலும் சரி, ஏன் ஸ்விக்கியில் போட்டாலும் சரி, ஜொ என்ன சொமேட்டோவில் போட்டாலும் சரி, எதில் போட்டாலும் அது உங்களுக்கு வரணும். உங்கள் மூலியமாக தான் மற்றவங்களுக்கு போகணும். இனிமேல் முடிவு பண்ணிவிடுங்க, அது உங்களுக்கு கிடைக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த இந்த மூணு மாதம் நாலு மாதம் என்ஜாய் பண்ணுங்க. இதுதான் சனி விரும்புகிற. நீ கஷ்டப்பட்டுட்ட, நீ ரொம்ப கவலைப்பட்டுட்ட, நீ இப்போ சந்தோஷமாக இருக்கணும். நான் பிக்கல் புடுங்கல் எல்லாம் ஒதுக்கி தள்ளிடுறேன். நீ இப்போதைக்கு எனக்கு அந்த குடும்பம் ஒன்று சேரணும், இந்த மனுஷன் திருந்தணும், இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், அவருக்கு பணம் கிடைக்கணும், இவருக்கு ஏதாவது இது ச கஷ்டங்கள் நீங்கணும், இவருக்காக நான் நடைக்கு பயிற்சி பண்ணுறேன், இவருக்காக நான் தீ மிதிக்கிறேன், இவருக்காக மொட்டை போட்டுக்கிறேன். வேண்டாம் ராஜா, போதும். இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் வேண்டாம். இந்த இந்த நாலு மாதம் ஓய்வு எடுங்க, மன ஓய்வு, உங்களை பார்த்துக்குங்க. லேடிஸாக இருந்தால் ஃபேஷியல் பண்ணிங்க, உடம்ப பார்த்துங்க, நல்லா நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்குங்க புது புதுசாக. ஆமாம், ஏதாவது டூர் போயிட்டு வாங்க. ஜென்ஸாக இருந்தீங்கன்னா ஃபினான்ஷியலை நீங்கள் சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க.
என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்க? ஆமாம், போதும், ரொம்ப யோசிச்சிட்டோம். யோசிக்கிறதுக்கு இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. இப்படி யோசிக்கும் போது சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, இந்த காலகட்டத்தில் கடன் அடைப்பதற்கு வழிகாட்டுவார். புதிய பொருட்களை வீட்டுக்கு வாங்கிறதுக்கு உதவி பண்ணுவார். உண்மையிலே சொல்கிறேன், அமேசான் மூலமாக ஆன்லைன்லேயோ இல்லை வேறு எந்த விஷயத்துலையோ நீங்கள் உங்கள் பொருள் வாங்க போகிறீங்க. உங்கள் வீட்டு கதவை ஆண்டவன் தட்டி உங்களுக்கு நல்லது கொடுக்க போகிறான். உங்களுக்காக ஜுவல்ஸ் வாங்க போகிறீங்க, உங்களுக்காக பொருள் வாங்க போகிறீங்க, உங்களுக்காக ஜ நான் என்ன பண்ண நல்லா சாப்பிட போகிறீங்க, ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. கொஞ்சம் வேலை பளு இருக்க தான் செய்யும், அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இருங்க. கடவுள் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தார்களை, உங்கள் மனிதர்களை காப்பாற்றிக்கிட்டே இருப்பார். இந்த அந்த தூணு நினைக்குமா, கோபுரத்தில் சில பொம்மையெல்லாம் போட்டிருப்பாங்க. அந்த பொம்மை நினைக்குமா, இந்த கோபுரத்தை நான் தான் சுமந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. நோ, இல்லை, அதே தான் இப்போ உங்களுக்கு கடவுள் உணர்த்துறார். உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக இப்போ வாழுங்க, பிடிச்சவங்களை சந்தோஷப்படுத்துங்க, தப்பு இல்லை. ஆனால் உங்களை சந்தோஷப்படுத்திக்கங்க. ஏன்னா உங்கள் குணத்தை மாற்ற முடியாது, ஆனால் உங்களை சந்தோஷப்படுத்திக்காமல் அவங்கள சந்தோஷப்படுத்தாதீங்க. இந்த சனி வக்கர பெயர்ச்சி சில ஜட்ஜ்மெண்ட்டை இப்போ பேச வேண்டாம். சிலர்கிட்ட நீங்கள் சாதாரணமாக முனகுனா கூட அது பிரச்சனையாக வரும். சிலர்கிட்ட ஏதாவது வார்த்தைகளை விட்டால் கூட பிரச்சனையாக வரும். வேண்டாம், யாரையும் திருத்தறதுக்கெல்லாம் முயற்சி பண்ண வேண்டாம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சனி பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுப்பார். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. நெத்தியில் திருநீர் இட்டுக்குங்க. திருநீர் இல்லாத நெத்தி உண்மையிலே சொல்கிறேன் தரித்திரம், தரித்திரம். அதனால் திருநீர் இடுங்க. சிறு அளவு திருநீராவது உங்கள் நெத்தியில் இருக்கட்டும். என் சகோதர சகோதரர்களே, நண்பர்களே, சனி பகவான் நினைத்து சிவனை நினைத்து நீங்கள் நெத்தியில் திருநீர் இடுங்க. உங்களுக்கு சனியினால் எந்த தொந்தரவும் வராது, எல்லாமே லாபமாக வரும், நல்லது நடக்கும். நண்பர்களே, இந்த சனி பகவான் நமக்கு முழு திருப்தியை கொடுப்பார், நன்மைகளை செய்வார். நீங்கள் டெய்லி விநாயக பெருமானை வணங்குங்க. சனிக்கிழமையில் ஹனுமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. பயம் இல்லாமல் இந்த காலகட்டத்தை எதிர்கொள்ளுங்க. ஒரு நண்பனாக, ஒரு சகோதரனாக நான் உங்களோடு இருப்பேன். நல்லது நடக்கும். இந்த Play Tamil நேயர்கள் என்றைக்குமே நீங்கள் ஜெயிக்கக்கூடியவர்கள், என்றைக்குமே நீங்கள் தோக்கக்கூடியவர்கள் கிடையாது. உங்கள் மனசில் நிச்சயமாக பலத்தை உண்டு பண்ணுறேன். பலம் உங்களுக்கு உண்டு. அந்த பலம் இருக்கும் பொழுது பணம் தானாக வரும். பணம் வரும் பொழுது நல்ல மனம் உங்களோடு எல்லோரும் வந்து சேருவாங்க. நல்ல மனம் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எந்த கிரக பயிற்சிகள்லையும் நீங்கள் சிரமப்பட மாட்டீங்க. நல்லது நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லது மட்டும் நடக்கும். வாழ்த்துக்கள்.